ஸ்ரீமதே ராமானுஜாய நம. அஸ்மத் குருபியோ நம. ஆசை உடையோர்க்கெல்லாம் ஆரியர்கள் பேசி வரம்பரத்து அப்படின்னு எம்பெருமானாருடைய சம்பந்தப்படி நமக்கு ஸ்ரீவைகுண்ட பிராப்தி அப்படின்றது உறுதி. வைகுண்டம் புகுவதும் மன்னவர் விதியே அப்படின்னு நம்மாழ்வார் சாதித்தபடி நாம் அனைவருக்கும் வைகுண்டம் அப்படின்ற ஒரு பரமபத பிராப்தி அப்படிங்கிறது உறுதி. ஆனால் நடுவில் சந்தேகம் வரும், அடியனுக்கு கிடைக்குமா? ஆழ்வார் சொல்லிட்டார், ஆழ்வார் மாதிரி என்னுடைய வாழ்க்கை இல்லை, ஆச்சாரியர்கள் மாதிரியும் என்னுடைய வாழ்க்கை இல்லை, நான் ஒரு ஜீவாத்மா, ஆனால் ஸ்ரீ வைஷ்ணவனாக இருக்கேன், சரணாகதி பண்ணிட்டேன், எனக்கு கிடைக்குமா அப்படின்ற ஒரு சந்தேகம் அப்பப்போ நமக்கு எல்லாருக்குமே வரும். இதை வந்து மகாதேசிகன் 9 படிக்கட்டுகள் சொல்கிறார். இந்த 9 படிக்கட்டையை நீ ஏறினா ஸ்ரீவைகுண்ட பிராப்தி உனக்கு உறுதி அப்படிங்கிறார் அவர். அது என்ன படிக்கட்டுகள் அப்படின்னு இந்த 9 படிக்கட்டுகளை பார்ப்போம். இதை அனுஷ்டானம் பண்ணால் கண்டிப்பாக வந்து நமக்கு ஸ்ரீவைகுண்ட பிராப்தி உறுதி அப்படிங்கிறார். முதல் படிக்கட்டு அப்படிங்கிறது வந்து விவேகம் அப்படிங்கிறார். ரெண்டாவதாக சொல்றது நிர்வேதம் அப்படிங்கிறார். மூன்றாவதாக வைராக்கியம், நாலாவதாக பீதி பயம், அஞ்சாவது பிரசாதஹேது, ஆறாவது உட்கிரமணம், ஏழாவதாக அர்ச்சிராதி மார்க்கம், எட்டாவதாக திவதேச பிராப்தி, ஒன்பதாவதாக பரமபத பிராப்தி. 9 படிக்கட்டு ஏறிவா கிடைக்கும் அப்படிங்கிறார். இந்த படிக்கட்டுன்றதை வந்து அனுஷ்டானம் அப்படின்னு சொல்லலாம். நம்ம வந்து இது அனுஷ்டானம் வாழ்க்கையில் பண்ணணும், சரணாகதி பண்ணாலும் இப்படி தான் இருக்கணும், கண்டிப்பாக உறுதி அப்படின்னு. இந்த 9 படிக்கட்டையும் ஏறினா ஏறி போகும்போது பகவான் ஸ்ரீவைகுண்டத்தில் நம்ம கட்டி அணைச்சிக்கிறான், ஆனந்திக்கிறான். அதுதான் முக்தி அப்படின்னு பரமானந்தம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதை இந்த பூவுலகத்தில் யாருன்னா பண்ணியிருக்காளா அப்படின்னு உடனே நமக்கு உடனே சந்தேகம் வருமே, கேட்குறோம். சுவாமி தேசிகன் சொல்கிறார் பாதுகா சகஸ்ரத்தில் பரதனை காமிக்கிறார் உதாரணமாக. பரதன் இப்படி போனான் அப்படின்னு. பரதனானவன் பக்தி யோகத்துக்கு வந்து ஒரு பிரதம உதாரணமாக இருக்கிறான் அப்படின்னு சொல்லலாம். ராமாயணத்தில் அந்த வழிதான் தொல்வழி, உத்தமமான வழி. அர்ச்சிராதி மார்க்கத்துக்கு வந்து போகிற படிக்கட்டுகள் ஏறிய வழி, பரதன் ஏறிய வழி, அந்த வழிதான் உயர்ந்தது அப்படின்னு தேசிகன் சொல்றார் அவர். விவேகம் பரதனுக்கு அது இருந்தது, பிறக்கத்துலேருந்தே இருந்தது விவேகம். எது நல்லா கரெக்ட், எது தர்மம் எது தர்மம் இல்லை அப்படிங்கிறது அவனுக்கு முதல்லயே நல்லா தெரியும். ரொம்ப தெளிவாக இருந்தான் அவன். ஸோ அவனுக்கு விவேகம் இருந்தது. நமக்கு இருக்கணும் அந்த விவேகம். அந்த விவேகம் முதல் படிக்கட்டை நம்ம தாண்டுவோம் பரதன் கூடியே. ரெண்டாவது படிக்கட்டு நிர்வேதம். நிர்வேதம்னா என்ன அப்படின்னா கடந்த காலத்தை நினைத்து வருந்தணும். உடனே நம்ம நினைப்போம், நான் எதுவுமே பாவம் பண்ணதே இல்லை, எதை நினைச்சு வருத்தம் அப்படின்னா சஞ்சித கர்மா இருக்குது, தெரிஞ்சும் தெரியாமல் சிறிய பாவங்கள் பண்ணியிருக்கோம், அனுஷ்டானங்கள் பண்ணாமல் விட்டுருப்போம். பாவம் பண்ணாத ஜீவனிலே கிடையவே கிடையாது. அதை நினச்சி வருந்தணும். ஒரு தப்புமே அறியாதவன் பரதன், ஆனால் எல்லா தப்பையும் தம்மேல போட்டுக்கிறான். நம்ம என்ன பண்ணுறோம், எல்லா தப்பும் பண்ணுறோம், ஆனால் நான் எதுக்குமே காரணம் இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு நடவடிக்கை நடத்தை நமக்கு இருக்குது. யார் கதை சொன்னாலும் ராமாயணம் சொல்கிறவ எல்லாருமே என்ன சொல்லுவா, மந்துரையனுடைய சூழ்ச்சியினால ராமன் காட்டுக்கு போனான் அப்படின்னா. பரதன் அப்படி சொல்லலை. கைகேயி வரம் கேட்டான், அதனால தான் ராமன் காட்டுக்கு போனான் அப்படின்னு சொல்லுவா. பரதன் அதை சொல்லலை. அதுவும் காரணம் இல்லை அப்படிங்கிறான் பரதன். தசரதன் வாக்கு கொடுத்தான், கொடுத்த வாக்கை மீற முடியல, ஆனால் தான் ராமன் காட்டுக்கு போனான் அப்படின்னு சில பேர் சொல்லுவா. அதுவும் காரணம் இல்லை அப்படிங்கிறான் பரதன். பித்ருவாக்கிய பரிபாலனம், ராமன் வந்து அப்பா சொன்ன வார்த்தையை வந்து தட்டக்கூடாது அப்படின்றதுக்காக காட்டுக்கு போனான் அப்படின்னு, அதுவும் காரணம் இல்லை அப்படிங்கிறான் பரதன். எப்படிப்பட்ட நிர்வேதம் பாருங்க. நான் மாமா ஆற்றுக்கு போகாமல் இருந்திருந்தா நான் இது நடந்திருக்காது அப்படின்னு தன்மேலே போட்டுக்கிறான். அது மாத்திரம் இல்லை, அத்தனை பாவங்களும் ராமன் காட்டுக்கு போகிறதுக்கு காரணமான அத்தனை பாவங்களும் அந்த பாவங்கள் என்ன சேரட்டும் அப்படிங்கிறான் அவன். யார் காரணமாக இருந்தாலும் அந்த பாவங்கள்லாம் என்ன சேரட்டும் அப்படின்னு எல்லாரும் எனக்கு அந்த துக்கம் சம்பவிக்கட்டும் சம்பவிக்கட்டும் அப்படின்னு திரும்பி திரும்பி பரதன் சொல்கிறான். நிர்வேதம் பரதன் கிட்ட இருந்து, பரதனோடு தான் நம்ம இப்போ மேலே ஏறின்னு இருக்கோம் படிக்கட்டு. ஆனால் நிர்வேதம் நமக்கு இருக்கா அப்படின்றத பார்த்துக்கணும். கர்ப்பத்தில் இருக்கும் சிசுவை கொல்றது, அந்த பரதன் சொல்கிற பாவங்கள்லாம், கர்ப்பத்தில் இருக்க சிசுவை கொல்லுவது ரொம்ப கொடிய பாவம், உலகத்துக்கு ரொம்ப பெரிய கெடுதல். பிரம்ம வித்துக்களை கொல்றது, அது தூங்குறவரை கொல்றது, ஸ்திரீவதை பண்ணுறது, கோஹத்தி பண்ணுறது, பசுக்களை இப்படிப்பட்ட எல்லா பாவங்களும் பண்ண அந்த பாவமெல்லாம் என்ன வந்து சேரட்டும் ராமன் காட்டுக்கு போனான்னு. இப்போ நமக்கு உடனே ஒரு சந்தேகம் வரும், ஒருத்தர் பாவம் பண்ணுறார், அந்த பாவம் இன்னொருத்தர் போய் சேருமா அப்படின்னு. சாஸ்திரங்களை பார்க்கலாம். சாஸ்திரம் என்ன சொல்லியிருக்குன்னா, சேரும். எப்போ சேரும் அப்படின்னா, சூரியன் வரான் காத்தால உதய காலத்தில் வந்து காலம் வந்து கிழக்கு பக்கம் நீட்டின்னு தூங்குறது, அவனுக்கு மற்ற பாவம் இவனுக்கு வரும் அப்படிங்கிறது. அதே மாதிரி சாயங்கால வேலை தூங்குறது, அந்த சந்தியா காலத்தில் அப்படி வீழ்ச்சின்னு இருக்கணும், அப்போ படுத்துட்டு இருக்கவன் வந்து யாரோ பண்ணிய பாவம்லாம் இவன் தள்ள வரும். கோஹத்தி பண்ண வேண்டிய அவசியமே இல்லை, அந்த பாவம் வரும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்கிறது. இப்போ பரதன் சொல்லும்போது என்ன சொன்னால், அந்த பாவங்கள்லாம் யார் பண்ணியிருந்தாலும் ராமனை காட்டு காமிச்சு அந்த பாவம்லாம் என்னை வந்து சேரட்டும் அப்படின்றதுனால ஒரு பிரதிஜை பண்ணுறான் அவன். ராமனை காட்டுக்கு யார் அனுப்பினார்களோ அந்த பாவம் எனக்கு சேரட்டும் அப்படின்னு சொன்னதால அவன் எவ்வளவு நிர்வேதப்படுறான் அப்படின்னு நமக்கு தெரியுது. நம்ம நிர்வேதப்படுறோமா அப்படின்னு. வேதத்தில் அடுத்ததாக வைராக்கியம். எப்படிப்பட்ட வைராக்கியம்னா, சிதையை மூட்டிட்டோம், திரும்பி பார்க்காம வந்துடுறோம், அதுக்கப்புறம் மறந்துடுறோம். ஒரு வைராக்கியம். அந்த அப்படிப்பட்ட அயோத்தி வைராக்கியம்னா எதுவுமே இல்லாத வைராக்கியம் இல்லை, எல்லாம் இருக்கும், ஆனால் அந்த தியாகம் பண்ணணும், வெறுப்பு இல்லை வைராக்கியம்ன்றது. அப்பேற்பட்ட வைராக்கியம் பரதனுக்கு இருந்தது. அரசு தானாக கிடைக்கிறது, அந்த அரசு வேண்டாம் அப்படின்னு ராமனை தேடி போகிறான். நம்ம வாழ்க்கையில் கிடைக்கிற சந்தோஷங்களை நம்ம வந்து உதாசீனம் பண்ணிட்டு பகவானை சேரணும்னு எத்தனை பேர் நம்ம வந்து முயற்சி பண்ணுறோம். பரதன் பண்ணான், பரதனோட நம்ம ஏறணும் இந்த படிக்கட்டுகள்லாம். அப்பேற்பட்ட வைராக்கியம் இருந்தது. அடுத்ததாக பீதி, பயம். தனியாகவே ராமகிட்ட போயிருக்கலாம், ஆனால் போல.
வரான், தெரியறது, விஷயம் தெரியறது. உடனே வசிஷ்டர், சுமந்திரன், ராஜமாதாக்கள், ஜனங்க எல்லாரையும் கூப்பிட்டுன்னு போகிறான். இவர்களை முன்னிட்டு ராமா உன் திருவடியை பற்றுகிறேன், என்னை மன்னிச்சுட்டு ராஜ்யத்துக்கு திரும்பி வரணும் அப்படிங்கிறான். ஏன் தனியாக போல? பயம். இவன் நம்ம காட்டுக்கு வரது இவன் தான் காரணம்னு அவன் நினச்சிடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறான் அவன். எப்பேற்பட்ட பயம் பாருங்க. இந்த பயம் எல்லாருக்கும் இருக்கணும். ஆச்சாரியர் ரொம்ப இது அழகாக ஒரு கதையில் சொல்லுவா. என்ன கதை அப்படின்னா, ஒரு விவசாயி இருக்கான். அவனுடைய நிலத்துல வந்து நல்ல அருமையான அறுவடைக்கு கதிர் காத்திருக்கு. சாயந்தரம் நடந்து போகிறான். அழகான பாம்பை பார்க்குறான். நல்ல பாம்பு பார்த்தோன்னா அவனுக்கு பக்தி மேலோங்கிறது. அந்த பக்தியில் அதுக்கு பால் கொடுத்து சேவிக்கிறான். அது பாலை குடித்த அந்த நல்ல பாம்பானது இவனுக்கு இவ்வளோ பக்தியா மேலே அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு ஒரு நவரத்னத்தை கொடுக்கறது தினம். ஆனால் இதனுடைய நவரத்னத்தினுடைய விலை மதிப்பு பற்றி அவன் வந்து ஒரு பொருட்படுத்தலை. அவன் அதை பற்றி எடுத்துக்கவும் இல்லை, பொருட்படுத்தவும் இல்லை. அவனுக்கு பக்தி முக்கியம். பாம்பை பார்த்தவனும் அவனுக்கு அவ்வளோ பக்தி அவனுக்கு. தினம் அதுக்கு பால் வார்க்கும்போது தினம் நவரத்னம் கொடுக்கறது. துரதிருஷ்டவசமாக ஒரு நாளைக்கு அவன் போக முடியல. பையனை சொல்கிறான், நான் ஊருக்கு போகிறேன், நீ வந்து போய் அதுக்கு பால் வார்க்கணும் அப்படின்னு. பையனை வந்து பால் வார்க்க வரான். வரும்போது அந்த பாம்பை பார்க்குறான். அது ஒரு ரத்தனம் கொடுக்கறது. அப்பா இதை பற்றி என்கிட்ட சொல்லவே இல்லையே அப்படின்னு பார்க்குறான். ஓ, இது தினம் ஒரு ரத்னம் கொடுக்கறது போல இருக்குது, இந்த புத்தை இடிச்சிட்டு இந்த பாம்பை கொண்டுட்டா எல்லா ரத்தத்தையும் நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு கொல்றதுக்காக போகிறான். கோவம் வந்து நல்லா பாம்பு கடித்து அந்த விஷம் ஏறி அவன் செத்து போயிடுறான். விவசாயி திரும்பி வரான். நடந்ததை கேள்விப்படுறான். தன்னுடைய பையன் பண்ண பாவத்தினால செத்து போயிடுறான் தெரியறது அவனுக்கு. இருந்தாலும் அந்த பால் கொடுக்கறது தொடர்கிறான் அவன். அந்த பாலை கொண்டு போய் அந்த பாம்பு கொடுக்கும்போது அதை சாப்பிட்றதில்லை, குடிக்கிறதில்ல. ஏன் குடிக்கலன்னு கேட்குறான். அப்போல்லாம் பாம்பு பேசுமா. அது சொல்கிறது, இந்த பாலை குடிக்கலை நான், ஏன் அப்படின்னா உன் மனசில் வந்து இந்த பாம்பு தானே நம்ம மகனை கோரத்துக்கு காரணமாக இருந்ததுன்னு நீ நினைக்கல. அந்த நினைப்போட நீ இருக்கும்போது நீ கொடுக்குற அந்த பாலை நான் கொடுக்க மாட்டேன், குடிக்க மாட்டேன் அப்படிங்கிறது. எப்பேற்பட்ட ஒரு இந்த ஒரு அந்த பரதனுக்கு இருந்தது அது. இந்த பாம்பு மாதிரியே தான் பரதனை நினச்சான். ராமனுக்கு போய் நேரம் நம்ம நின்னா காட்டுக்கு போகிறதுக்கு இவன் தானே காரணமானான் அப்படின்னு நினச்சிட்டு இருவான்ல. தம்பி நல்லவன் தான் அப்படின்ற எண்ணம் இருந்தாலும் காட்டுக்கு போக காரணமாக இருந்தவன் இவன் தான் அப்படின்ற எண்ணம் வந்துட்டா பகவானுக்கிட்ட போவதற்கு அவனுக்கு பயம், பீதி. இது ஒரு படிக்கட்டு. இந்த வேத வித்துக்கள் வந்து எப்பயுமே ஒரு அதிகாரிகளை முன்னிறுத்தி தான் பகவானுடைய சரணார விந்தங்களை பற்றணும், ஆச்சாரியன் மூலமாக பற்றணும் அப்படின்னு வசிஷ்டரையும் கூட்டின்னு போகிறான். அந்த பீதி இருக்கணும் நமக்கு. அடுத்த படிக்கட்டு, அஞ்சாவது படிக்கட்டு, பிரசாத ஹேது. என்ன பிரசாத ஹேது அப்படின்னாக்கா பகவான் ஆக்ஞை சிலது இருக்கு. பகவானே நமக்கு சொல்லியிருக்கான் கடமையை பண்ணணும். தசரதன் மாண்டு போகிறான். அதற்கு உரிய கைங்கரிய பொறுப்பு, அந்த கிரியை பண்ண வேண்டிய பொறுப்பு ராமனுக்கு. ஆனால் ராமன் அங்கிருந்து போயாச்சு. ஆனால் பரதன் என்ன பண்ணுறான், அப்பானுடைய கிரியை அவனே பண்ணுறான். அந்த பிரேதத்தை அப்படியே விட்டுட்டு நேரம் சித்திரக்கூடத்துக்கு போகல அவன்.
அப்படி வந்திருந்தா ராமன் அவன்கிட்ட பேசியிருப்பானா? அவனுக்கு பாதுகை தான் தந்திருப்பானா? தந்திருக்க மாட்டான். ஆனால் பரதன் என்ன பண்ணுறான்? எல்லா கிரியைகளும் பண்ணுறான். பூரணமாக பண்ணிட்டு அப்புறம் ராமனை அழைச்சிட்டு வரலாம் அப்படின்னு போகிறான் சித்திரக்கூடத்துக்கு. திடீர்னு அப்பானுடைய பிரேதத்தை அப்படியே விட்டுட்டு போகல அவன். இதுலேயும் நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, நமக்கு விதிக்கப்பட்ட ஒரு நித்திய நைமித்திக வர்ணாசிரம தர்மத்தை நம்ம அனுஷ்டிக்கணும். பகவான் நமக்கு அனுகிரகம் கண்டிப்பாக பண்ணுவான். இப்படி கர்மானுஷ்டானங்களை நிறைவேற்றும் இந்த ஐந்தாவது படிக்கட்டு தான் சொல்கிறான் பரதன். அப்போ தான் ஏற முடியும், அனுஷ்டானம் பண்ணாமல் ஏற முடியாது. தசரன் இது பரதன் மூலமாகவே நமக்கு தெரியறது. இது என்னது? பிரசாத ஹேது. இந்த பிரசாத ஹேதுப்படி நம்மளும் இருக்கணும். சாஸ்திரம் சொல்கிறது, ஒரு புள்ள பிறந்ததுனாலே அவன் பிள்ளையாட மாட்டான். எப்போது அவன் பிள்ளையாரான் அப்படின்னா, அம்மா அப்பா உயிரோடு இருக்கும்போது அவள் சொல்கிறபடி கேட்டு நடக்கக்கூடியவனாக இருக்கணும். அந்த விதத்தில் அவன் உத்தமன் அப்படின்னு பேர் வாங்கணும். அது பின்னாடி அம்மா அப்பா வந்து புறப்பட்டு போயிட்டப்புறம் அவன் ஸ்ரத்தையாக ஒரு ஒரு வருஷமும் சிராதம் பண்ணணும். இவன் எப்போ இவன் ஜீவிதம் இருக்க காலம் வரைக்கும் ஒரு தடவையான கயாவுக்கு போய் விஷ்ணுனுடைய பாதத்தில் வந்து பண்டப்பிரதானம் பண்ணணும். அப்படி இந்த மூணு கர்மாக்களை எவன் பண்ணி முடிக்கிறானோ அவன் தான் மகன், அந்த ஸ்தானத்துக்குரியவன் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லி. இல்லைன்னா வெறும புத்திரன் அவனு சொல்லிக்கலாம். இந்த பரதனும் இங்கே புத்திரன் ஆனதாலே தசரதனுக்கு பண்ண வேண்டிய எல்லா காரியங்களும் பண்ணிட்டு தான் போகிறான். பரதன் பகவான் கிட்ட எதிராக வரான். பகவான் அவனுக்கு தந்தான் பாதுகை பிரசாத ஹேது. அஞ்சாவது படிக்கட்டு அவனும் ஏறிதான், நம்மளும் ஏறணும். அடுத்த படிக்கட்டு என்ன? உட்கிரமணம். சரீரத்தை விட்டு ஆத்மா கிளம்புறது. அதே மாதிரி தான் அயோத்தியா விட்டு பரதன் கிளம்புறான். இது அப்படியே ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணிக்கலாம். சித்திரக்கூடத்துக்கு வர வரைக்கும் ஒரு மார்க்கம் இருக்கு பாருங்க, அயோத்தியாலேயும் சித்திரக்கூடத்துக்கு, அதான் அர்ச்சிராதி மார்க்கம். அந்த அர்ச்சிராதி மார்க்கத்தில் வரான். அந்த அர்ச்சிராதி மார்க்கத்தில் வந்து உபனிஷத்து எப்படி விவரிக்கிறதோ அந்த மாதிரி விரஜானம் ஒரு நதி இருக்குது அப்படிங்கிறது. ராமாயணத்தில் வந்து விரஜாவுக்கு பதில் கங்கை. சரி, அங்கே போனவுடனே அமானவன் இருப்பான், நித்தியசூரிகள் இருப்பா, அவள் கையை பிடிச்சி கூட்டுன்னு போவா அப்படின்னு. அங்கே இங்கே யார் இருக்கான்னா அவன் குகன் இருக்கான். குகன் அப்சரஸ்ரீகள் அப்படியே இங்கே வந்து அங்கே இருக்க அவன் கூட இருக்க மக்கள்லாம். இந்த ஆத்மாவானது வித்யுத் புருஷன் மின்னல் அப்படின்னு ஒரு லோகத்துக்கு போகும். வித்யுத் புருஷன் அவன் வந்து கையை பிடிச்சிக்கிறான். அந்த மின்னலுக்கு இணையாக குகன் இருக்கான். சித்திரக்கூடம், சித்திரக்கூடத்தை பார்க்கும்போது அதான் ஸ்ரீவைகுண்டம் வச்சுக்கோங்க. வைகுண்டத்தில் பகவான் வந்து விசேஷ அந்த பரியந்தத்தில் மேலே லக்ஷ்மியோட எழுந்தருளி இருக்கிறான். இங்கே யார் இருக்கிறது? ராமனும் சீதையும் ஆதிசேஷனோட லக்ஷ்மணனோட இருக்கான். ஸ்ரீவைகுண்டத்தில் இருக்க அதே மாதிரி காட்சி கொடுக்குறான். நம்மளையும் ஏறணுமா இந்த படிக்கட்டை? சாலோக்கியம், சாமீபியம், சாருபியம், சாயுஜ்யம் அப்படின்னு நாலு விஷயம் சொல்லுவாள். அந்த ரொம்ப பக்கத்தில் இருக்கிறது திவ்யதேச பிராப்தி சாயுஜ்யம். சில பேர் ஸ்ரீரங்கத்திலே இருப்பான், ஆனால் பகவானை சேவிக்கிறதுக்கு அவளுக்கு பக்கத்துலேயே கோவில் இருக்கும். இது திவ்யதேச பிராப்தின்ற ஒரு படிக்கட்டையும் கடக்கணும். நமக்கு அகமே ஒரு திவ்யதேசம். அகத்தில் வந்து அனுஷ்டானங்கள் பண்ண அதையே வந்து திவ்யதேசமாக நினச்சிக்கலாம். கோவிலில் இருக்கணும் அப்படிங்கிறதில்ல. ஆனால் திவ்யதேச பிராப்தி நீங்கள் என்ன சொல்கிறா அப்படின்னாக்கா, தினம் பகவானுக்கு ஆராதனை பண்ணுறதை பற்றி சொல்கிறார் அவர். அதுக்கப்புறம் என்ன? வைகுண்ட பிராப்தி. வைகுண்ட பிராப்தி குலசேகர ஆழ்வார் சொன்ன மாதிரி பரதன் அனுபவிக்கிறான்.
வைகுண்ட பரமபத பிராப்தி. கொத்தலற் பூஞ்சுரி குழல் கைகேசி சொல்லால் தொல்நகரம் துறந்து துறை கங்கை தன்னை பக்தியுடை குகன் கடந்த வனம் போய் புக்கு பரதனுக்கு பாதுகமும் அரசும் ஈந்து சித்திரக்கூடத் திருந்தான் தன்னை இன்று தில்லை நகத் திருச்சித்திரக்கூடந்தன்னுள் எத்தனையும் கண்குளிரக் காணப்பெற்ற இருநிலத்தார்க்கு இமையவர் நேர் ஒவ்வார் தாமே அப்படின்னு குலசேகர ஆழ்வார் சொன்ன மாதிரி பரதனும் அனுபவிக்கிறான், நாமும் அனுபவிக்க வேண்டும். 9 படிக்கட்டுகள் நினைவில் கொள்ள வேண்டும். தேசிகன் மகாதேசிகன் நமக்கு காமிச்சிய வழி இது. ராமாயணத்தை உதாரணமாக காமிச்சு ஒரு ஒரு சமயம் பரதன் எப்படி போனான் அப்படிங்கிறதையும் சொல்கிறார் அவர். அந்த வழியில் நம்மளையும் சேர்ந்து அந்த நச்சபுனராவர்த்ததே அப்படின்னு திரும்பி வராத ஒரு பரமானந்தத்தோடு கூடிய ஸ்ரீவைகுண்டத்தை அடைய முயற்சி பண்ணுவோம். இந்த பிறப்பில் இல்லாவிட்டாலும் இந்த பிறப்பின் வாசனையால் ஒரு மிக சிறந்த உயர்ந்த பிறப்பு நமக்கு கிடைக்கும் பட்சத்தில் எப்போதாவது ஒரு பிறப்பிலாவது வைகுண்டத்தை அடைவோம். வைகுண்டம் அடைவது மன்னவர் விதியே அப்படின்னு ஆழ்வார் சொன்ன மாதிரி கிடைக்கும், கிடைக்கும், கிடைக்கும்.